கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாத நீங்க வானை ஏறி வைகுண்டம் போக ஆசைப்படலாமா?
ஓ, பழமொழியா?
ஆமா.
சாடை பேச தெரியாத சக்காலத்தி கொய்யா மரத்துல ஏறி கொய்யா கொய்யான்னு கத்தனாலாம் அந்த மாதிரி பேசாத.
சீனி சக்கரை சித்தப்பா சீட்ல எழுதி நக்கப்பா நானா.
எச்சி சொத்துக்கே வழி இல்லையா, எல்ஐசி பில்டிங் என்ன வேலைன்னு கேட்டாலாம்.
ஆமா, சாமியே சைக்கிள்ல போகுதா பூசாரி புல்லட்டு கேட்டானா.
தர்மபுரிக்குள்ள கோலம் போட வச்சு கன்னியாகுமரியிலேருந்தே குஞ்சின்னு வந்தாலாம். அந்த கதையா இருக்குது உன் கதை.
சாமிக்கே வரகாப்பிக்கு வக்கு இல்லையா, பூசாரி புரு காப்பி கேட்டானா.
நாய்க்கு நேரம் தெரியலன்னு நல்லெண்ணெய் தேய்ச்சிக்கிச்சான், சீக்கா வாங்க காசு இல்லைன்னு செருப்பால் அடிச்சுக்கிச்சான்.
தரித்திரம் முடிச்சவ தண்ணிக்கு போனாலும் த தண்ணி பாம்பு தலைகீழ நின்னு கொத்திச்சான். ஆஹ்
ம், நான் இன்னும் நிறைய பேசுவேன், நீ தான் அசிங்கப்பட்டு போயிடுவ. ஆப்பாயில ரெண்டா பிரிக்கிறது கஷ்டம், இதுக்கு மேலே சொல்லிட்டு உன் இஷ்டம். ம் ம்
உண்மையாகவே சார் குடிகாரன் எந்திரிச்சு போ அப்படின்ட்டு. ஏன் புருஷன் நாயை பார்த்து கேட்கிறாரு, ஏன் நாய என்னை எந்திரிச்சு போ சொல்ற, மரியாதையா எந்திரிச்சு போ, கொஞ்ச நேரத்துல உன் பொண்டாட்டி வருவா, குடிகார நாய குடிகார நாயேன்னு திட்டுவா, குடிக்கிறது நீ திட்டு வாங்குறது நானான்னு கேக்குது.
சே, உன் குடும்பம் நாய்கிட்ட பேசுற நாய் குடும்பம்னு இப்பதாம்மா தெரியுது எனக்கு. சரிம்மா சரிம்மா. ஆ
வீட்டுல வீட்டுல கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருக்கிறாருன்னு வைங்களேன், அப்படியே எந்திரிச்சு சட்டை எல்லாம் போட்டுட்டு வாட்ச் கட்டுவாரு.
ஆ சரி.
எங்க போறீங்கன்னு தான் நான் கேட்பேன். நான் ஏன் பிறந்தேனே தெரியல, எதுக்கு இருக்கிறேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக போறேன்.
ம் ஓ
குடிக்க தானே போறேன் நாய, போய் தொலை.
ஓ, இப்படி தத்துவம் பேசினாருன்னா குடிக்கிறதுக்கு தான் போறாருன்னு அர்த்தம்.
ஆ
சரி, இவ்வளவு தத்துவம் நீ பேசுறிய, உன்ன நான் ஒரு கேள்வி கேட்கட்டா?
கேளுங்க.
மனைவி அமைவதெல்லாம் அப்ப புருஷன் அமைத்த நான் புரோக்கர் கொடுத்த வருமா
இறைவன் கொடுத்த வரங்க. எங்க மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும் அம்மான்னு சொன்னாங்க.
அப்படின்னா,
பொம்பளையா பிறக்க புண்ணியம் பண்ணிருக்கணுயா.
அப்ப ஆம்பளைங்களா போறது நாங்கன்னா அயோக்கிய தனமா பண்ணிட்டு வரான்.
ஏங்க பெண்ணுக்குள்ளதான் ஞானத்தையே வச்சிருக்காரு அந்த கடவுள்.
ஆம்பளை குள்ள சாணத்தையா வச்சான், எல்லாங்களுக்கும் தான் ஞானத்தை வச்சான்.
சார் பொண்டாட்டி நான் நான் கேட்கிறேன், கேளுங்க.
இவ்வளவு பேசுறேன், நான் கேட்கட்ட ஒரு கேள்வி. ஆம்பளை தான்மா தியாகி, எங்க ஆண்கள் தான் பெருந்தன்மைவாதி.
என்ன தியாகி
இப்போ நாங்கள்லாம் அந்த பஸ் ஸ்டாண்டில் ஒரு பொண்ணை பார்த்தோம்னா புதுசா ஹலோ மேடம் எக்ஸ்கியூஸ் மீ இங்கே கொஞ்சம் பாருங்களேன், எவ்வளோ டீசெண்டாக கூப்பிடுறோம். அதே எல்லா பொம்பளைங்களும் ஆம்பளைங்களை பார்த்தோன்னே அண்ணான்றீங்க, உங்க பாசம் மலரா நாங்கன்னா கேட்டோமா? இதே நீங்க கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்டுக்கு மாமா எப்படி போனேன்னு கேட்டு பாருங்க, ஊருக்கு அட்ரஸ் கேட்டா நம்மளால வீட்டே கூட்டின்னு போய் விட்டு வருவான்.
சார் நாங்க ஏன் அண்ணான்னு கூப்பிடுறோம்? பாக்குற ஆம்பளைங்க எல்லாம் பார்த்த உடனே அண்ணான்னு ஏன் கூப்பிடுறோம்? எங்களுக்கு அண்ணன் இல்லைங்க, அதனால நாங்க அண்ணான்னு கூப்பிடுறோம்.
எது எது
எங்களுக்கு அண்ணன் இல்லை, அதனால நாங்க அண்ணான்னு கூப்பிடுறோம்.
எங்களுக்கு கொடுத்தா பொண்டாட்டி இல்லை, பொண்டாட்டின்னு கூப்பிட்டா ஒத்துக்குவீங்களா? இல்லை கேட்க தோணுதா இல்லையா? அதனால.
இல்ல நான் ஒண்ணு கேக்குறேன், இவ்வளவு தூரம் பேசுறீங்கல்லங்க, மீசை வச்சு ஆம்பளை தானே?
ஆமா,
மீசை வச்சு ஆம்பளை தானே சார் நீங்க?
ஆ வச்சிருக்கிறாரு.
மீசை வச்சு ஆம்பளை ட்ரிம் பண்ணிருக்கீங்களா? ட்ரிம் பண்ணாலும் ஆம்பளை தாங்க.
ஆமா,
பொண்டாட்டி வேணாம், பொண்டாட்டி வேணாம், பொண்டாட்டி சரியில்லை, பொண்டாட்டி வேணாம், பொண்டாட்டியால கஷ்டம்னு நீங்க இத்தனை பேருக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஊர்ல இருந்து இங்க வந்து உட்கார்ந்து சொல்றதை விட தைரியமான ஆம்பளைனா உங்க பொண்டாட்டி முன்னாடி நின்னு சொல்லுங்க சார்.
அங்க சொன்னா விஷம் வச்சிருவாங்க.
அங்க சொல்ல முடியாம தான் இங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆ, கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாத நீங்க வானை ஏறி வைகுண்டம் போக ஆசைப்படலாமா?
ஓ, பழமொழியா?
ஆமா.
சாடை பேச தெரியாத சக்காலத்தி கொய்யா மரத்துல ஏறி கொய்யா கொய்யான்னு கத்தனாலாம். அந்த மாதிரி பேசாத.
சீனி சக்கரை சித்தப்பா சீட்ல எழுதி நக்கப்பா நானா.
எச்சி சொத்துக்கே வழி இல்லையா, எல்ஐசி பில்டிங் என்ன வேலைன்னு கேட்டாலாம்.
ஆமா, சாமியே சைக்கிள்ல போகுதா பூசாரி புல்லட்டு கேட்டானா.
தர்மபுரிக்குள்ள கோலம் போட வச்சு கன்னியாகுமரியில இருந்தே குஞ்சின்னு வந்தாலாம். அந்த கதையாக்குது உன் கதை.
ஆ, சாமிக்கே வரகாப்பிக்கு வக்கு இல்லையா, பூசாரி புரு காப்பி கேட்டானா.
நாய்க்கு நேரம் தெரியலன்னு நல்லெண்ணெய் தேசிக்கிச்சான், சீக்கா வாங்க காசு இல்லைன்னு செருப்பால் அடிச்சுக்கிச்சான்.
தரித்திரம் முடிச்சவ தண்ணிக்கு போனாலும் த- தண்ணி பாம்பு தலைகீழ நின்னு கொத்திச்சான். ஆ.
ம், நான் இன்னும் நிறைய பேசுவேன், நீ தான் அசிங்கப்பட்டு போயிடுவ. ஆப்பாயில ரெண்டா பிரிக்கிறது கஷ்டம், இதுக்கு மேல சொல்லிட்டு உன் இஷ்டம். ம் ம்
வேணாம். உண்மையாகவே சார், இன்னைக்கு உள்ள காலத்துல, இந்த வாட்ஸ்அப் காலத்துல குடிச்சிட்டு தன்னுடைய குழந்தைகளை கூட பார்க்காம, தன்னுடைய குழந்தைகளுடைய படிப்பை படிப்பை கவனிக்காம குழந்தைகளை பிச்சை எடுத்து குடிக்கக்கூடிய தகப்பன்மார்களுக்காக நெல்லை ஜெயந்தா ஒரு கவிதை எழுதினாருங்க.
ம் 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 ம்
குடும்பத்தின் இரைப்பையை நிரப்புவதற்காக குழந்தைகளின் புத்தகப்பையை பறிக்கும் அப்பாக்களே, இதற்கு பதிலாக நீங்கள் உங்கள் மனைவியின் கர்ப்பப்பையை நிரப்பாமலேயே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இந்த வாட்ஸ்அப் காலத்துல உங்களுக்கு என்னங்க இன்னைக்கு சந்தோஷம் இருக்கு?
சபா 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 சபாஸ். என்னங்க வாட்ஸ்அப் காலத்துல யோசிச்சு பாருங்க சார், ஏதாவது இன்னைக்கு இருக்கிற பாட்டு புரியுதா சார்? ஒரு பாட்டு புரியுதா சார்? ஒரு வார்த்தை பாருங்களேன். சும்மா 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 பொண்ணு ஒருத்தி சும்மா சும்மா சிரிச்சா சும்மா சும்மா அஞ்சு மணிக்கு சும்மா சும்மா அவளும் நானும் சும்மா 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 சும்மா. எதுக்குடா அந்த பாட்டு எழுதிங்க? சும்மா ஏதுனாங்க? எதுக்கு நான் படம் எடுத்தீங்க? சும்மா எடுத்தங்க. சும்மா சும்மா ஒரு தாலி கட்டிடா, சும்மா ஒரு புள்ள கூடுடா, சும்மா அந்த ஸ்கூல் சும்மா தாலி கட்டி ஸ்கூலுக்கு கட்டின்னு போய் விடுறான்ற அளவுக்கு வந்துருச்சுங்க. சும்மா சும்மான்னு ஒரு பொண்ணு உம்மா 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 உம்மா, இப்படி உம்மா கொடுத்து ஒரு பொண்ணு ஆறு மாசம் அம்மா வாங்கிட்டான் ஒருத்தன். ஐயோ பாட்டு கொஞ்சம் நஞ்சம் அநியாயமாகுது. முத்தந்தர ஏத்த இடம் ஹோய் ஹோய், முகத்துல எந்த இடம் ஹோய் ஹோய். அது என்ன மூணு ஏக்கரா வகுது? பிஏஓ தாசில்தாரை கூப்பிட்டு எல்லாத்தையும் அளந்து கல் போடுறதுக்கு இருக்கிறது ஏதோ வந்தோமா பட்டுன்னு கொடுத்தோமா போறோன்றது கூட இதுக்கு ஒரு பாட்டு. கண்ணா என் சேலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருச்சு, எதுக்கு நசுக்கு? கட்டெரும்பு போனா நசுக்கு. இதுக்கு ஒரு பாட்டு. இதெல்லாம் என்னமா, இதெல்லாம் நியாயமாமா? இதெல்லாம் உட்காந்து இந்த பாட்டுக்கு சப்போர்ட் பண்ணுகிற. ஆனா வயல்வெளி காலத்துல இருந்துச்சு சார். உண்மையிலேயே ரேடியோவை கண்டுபிடித்தது வேண்டுமானால் மார்கோனியாக இருக்கலாம். அதிலே பாட்டை கேட்க செய்தது இசை ஞானி. இசை ஞானி இளையராஜா இருக்கிற வரைக்கும் வயல்வெளி கால பாடல்கள் அவ்வளோ அருமையா இருந்துச்சு. கரெக்டா இல்லையா? அவ்வளோ அருமையா இருந்துச்சு. அதுல அந்த பூமாலையை தோல் சேரவான்னு ஒரு பாட்டு வரும் பாருங்க.
பாருங்க, குடும்பத்தோட இன்னைக்கு உட்கார்ந்து ஒரு படம் பார்க்க முடியுதாங்க?
ம்
நானும் என் பிள்ளையும் என் புருஷனும் படம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
பாத்தீங்க.
பத்து வயசுல ஒரு பையன் இருக்கான்க்கா எனக்கு. நடுவுல உட்கார்ந்து டிவி பார்த்துக்கிட்டே இருக்கான்.
ம் ம்
அதுல ஒரு பாட்டு போகுது, அதுல ஒரு முத்த காட்சி வரும்னு எனக்கு தெரியும். நான் ஏற்கனவே அந்த பாட்டை வந்து ஒரு பத்து வாட்டி பார்த்திருப்பேன்.
தெரியுமே, அதை பார்த்துருக்க.
முத்த
அதெல்லாம் நீ பார்த்ததுனால தான் உன்னுடைய குடும்ப அனுபவம் பேசுது. அதனால தான் கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம்? பதிமூணு வருஷம். பிள்ளைக்கு எத்தனை வயசு? ஊரே சொல்லுது பாரு, பேசு.
இல்ல, இனி அந்த அண்ணன் எங்க என்ன பார்த்தாலும் இனிமே அம்மா உனக்கு பதிமூணு வருஷம் பதினாலு வயசுல புள்ளன்னு கேட்பாரு என்ன, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
கண்டிப்பா கேட்பாரு. ம்
அப்படி ஒரு முத்த காட்சி வரும்னு எனக்கு தெரியும். நான் என் பையன்கிட்ட சொன்னேன், தம்பி தாகமா இருக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாடாங்கிறேன்.
ம்
அவன் என்ன பார்த்து சொல்றான், அம்மா நான் ஏற்கனவே இதை பார்த்துட்டேன், நீ போய் எனக்கு தண்ணி எடுத்துட்டு வான்னு சொல்றான். இன்னைக்கு வாழ்க்கை, இன்னைக்கு வாட்ஸ்அப் காலம், இன்னைக்கு குழந்தைகளுடைய வாழ்க்கை கூட இன்னைக்கு சீரழிச்சுக்கிட்டே இருக்குதுன்னா நடுவர் அவர்களே, இன்னைக்கு டிக்டாக்னு ஒண்ணு கொண்டு வந்து இன்னைக்கு பெண்கள் எல்லாம் எவ்வளவு ஆபாசமா ஆடி இன்னைக்கு தன்னுடைய தரத்தையே குறைச்சிக்கிட்டு வரக்கூடிய அளவுக்கு இருக்குன்னு இந்த வாட்ஸ்அப் காலம் நல்லா இருக்குதாங்க.
பாத்தியா, அவன் பயங்கரமான ஆளாகிறான் அவன். ம்
என்னைக்கு கேஎஃப்சி சாப்பிடுறத ரொம்ப பெருமையாகவும் கேப்பக்கூழ் சாப்பிடுறத என்னைக்கு நாம கேவலமாகவும் நினைச்சோமோ அன்னைக்கே வியாதிகள் எல்லாமே நம்முடைய வீட்டு விருந்தினர்கள் ஆயிட்டாங்க.
சபா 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 சபா.
மனுஷன் இந்த உலகத்தையே பிளாஸ்டிக்கால மூடினா, ஆனா ஒரு நாள் பிளாஸ்டிக் மனிதனை மூடக்கூடிய, இந்த பூமியை மூடக்கூடிய நாள் வந்துச்சுன்னா இன்னைக்கு அன்னைக்கெல்லாம் பிடிச்சு வாழ்ந்தாங்கங்க. வயல்வெளி காலத்துல எல்லாம் வாழ்க்கையை பிடித்து வாழ்ந்தார்கள். ஆனால் இன்னைக்கு வாட்ஸ்அப் காலத்தில் அத்தனை பேருமே நடித்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்னா என்னடா வாழ்க்கைங்கிறது மாறி எங்கடா நம்முடைய வாழ்க்கை அப்படின்ற ஆயிருக்கக்கூடிய இந்த காலத்துல வாட்ஸ்அப் காலத்தை விட வயல்வெளி காலம் தான் நல்ல வாழ்க்கையை கொடுத்தது என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல ஒரு அரங்கு நிறைந்த கைத்தறி கொடுக்கலாம் மோனிஷா அவர்களுக்கு. அப்படி தொடங்கும் போது பஞ்சு முட்டா சேலை கட்டின்னு தொடங்கினாங்க. அப்படி வந்து அப்படியே அந்த வயல்வெளி காலத்தினுடைய பாடல்கள் எல்லாம் ஞாபகப்படுத்தினாங்க. எல்லாரும் வயல்வெளி காலம்னா இசைஞானி இளையராஜா இசையமைச்ச அந்த அந்த காலகட்டங்கள் நமக்கு தெரியும். அந்த எயிட்டிஸ் நைன்டிஸ்லாம் வரைக்கும் தான், அது வரைக்கும் தான் அந்த வயல்வெளி காலம். பழைய எம்எஸ்வி, கே வி மகாதேவன் இவங்க இசையமைச்சதெல்லாம். இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டு அனிருத், ஏ ஆர் ரகுமான், பரத்வாஜி, வித்யாசாகர், இன்னும் நிறைய பேர் நீங்க வச்சுக்கலாம், பரவாயில்ல, உங்க இஷ்டத்துக்கு வச்சுக்கோங்க. அவங்க இசையமைக்கிறது பூரா இன்னைக்கு இருக்கிற வாட்ஸ்அப் காலம். பசங்க உட்காந்துக்கிறான், என் சின்ன பசங்க எல்லாம் பாக்குறானுங்க, இந்த அம்மா வந்துச்சு ஏதாவது நம்ம பாட்டு ஒன்று ரெண்டு பாடணும்னு பார்த்தா ம் எல்லாம் அந்த காலத்து பாட்டு பாட்டு. டேய், இப்பதான் இந்த பேனரை பார்க்குறேன் நான். தமிழக வரலாற்றிலேயே இந்த சின்ன குழந்தைங்க கோயில் திருவிழாவுக்கு பேனர் வச்ச ஒரே ஊரு நம்ம குமாரசாமி பேட்டை தாங்க. அந்த சின்ன பசங்களுக்காக நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க நீங்க. பாத்தீங்களா இளஞ்சிங்கங்கள் வரவேற்கிறத? சூப்பர். ஸோ அந்த மாதிரி வாட்ஸ்அப் காலம் ட்ரெண்டா இருக்கிறதுனால அப்படியெல்லாம் அந்த பசங்க ஜாலியா இருக்கிறாங்க. ஆனா இந்த வயல்வெளி காலத்துல பாட்டு கேட்கறதுக்கு அருமையா இருந்துச்சு அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. இல்ல சார், வாட்ஸ்அப் காலம் தான் என்று பேசுவதற்காக கோவை சத்யா அவர்களை உங்கள் பலத்த கைத்தட்டலோடு மேடை அழைக்கிறோம். தம்பி ரெடி பண்ணிக்கப்பா.